பொதுவாகவே சூரியன் கேது இணைவு இருக்கிறவங்களுக்கு எனக்கு சனி பகவான் நன்மை கொடுக்கிறவராக இருக்கிறார், எனக்கு கிளீன் ஷேவ் பண்ண செட் ஆகாது. ஃபேஸ் அழகாக இருக்கும், ஆனால் ஒருத்தவங்களோட உடல் வாகு அப்படிங்கிறதே உங்கள் லக்னத்தில் தான் தீர்மானிக்கப்படும். லக்னத்திலேயே இருக்குது, இல்லை லக்னத்தில் சனி இருக்குது, இந்த சனியை வந்து சூரியன் கேது பார்க்குறாரு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கனெக்ஷன் இருக்கும் போதும் உங்களுக்கு ஹேர் ஃபால் ஸ்டார்ட் ஆகும். அதுவும் இளம் வயதிலேயே. இவங்க ஜாதகத்தில் இந்த சனியை வலுப்படுத்திட்டா இவங்களுடைய தலைமுடி அடர்த்தியாக வளர ஆரம்பிச்சிடும். எந்த அளவுக்கு நீங்கள் ஹேர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்களோ சனி பகவானுக்கு இங்கே ஜோதிடத்தில் ஃபஸ்ட்டு இந்த 7 கிரகங்கள் மட்டும்தான் இருந்துச்சு. இந்த 7 கிரகங்களுக்கும் இவங்க ஒரு கால்குலேட் கிரியேட் பண்ணி ஜோதிடத்தை எழுதி பண்ணாங்க. ஆனாலுமே தப்பு நடந்துச்சு. எங்கே தப்பு நடக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. ஒரு குறிப்பிட்ட பீரியட்ஸில் தப்பு நடக்குது, அப்போ இந்த இடத்துக்கு என்னமோ இருக்குது, கிரகம் கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த நிழல்ங்கிறது கண்ணுக்கு தெரியல, அப்போ இந்த இடத்துக்கு என்னமோ இருக்குதுன்னு மட்டும் வச்சாங்க. ரெண்டாவது இதில் ஒரு அறிவியல் பூர்வமான கேள்வி என்னன்னா, பூமிக்குன்னு ஒரு சுற்றுவட்ட பாதை நீள்வட்டம் இருக்கு, சந்திரனுக்கு ஒரு நீள்வட்டம் இருக்கும். இந்த ரெண்டும் ஒரு இடத்துல கண்டிப்பா வெட்டும். ஓகேங்களா? இப்ப இங்க ஒரு இடத்துல வெட்டுனா இங்க ஒரு இடத்துல வெட்டும். இந்த ரெண்டு இடத்துல இந்த நீள்வட்டங்கள் வெட்டும் போது இந்த இடத்துக்கு ஒரு நிழல் உருவாகுது. இந்த நிழல்ல ஒரு நிழல் வந்து சூரியனை மறைக்குது, இன்னொரு நிழல் வந்து சந்திரனை மறைக்குது. இந்த சூரியனை ஒருத்தர் மறைக்கிறார் பாத்தீங்களா, சந்திரனை மறைக்கிறவர். வணக்கம். ஆக்சுவலி உங்கள் ஜாதகத்தில் முடி நீளமாக இருக்குதா, உங்களுக்கு வழுக்க விழுமா, இதுவே உங்கள் ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும். பொதுவாகவே சூரியன் கேது இணைவு இருக்கிறவங்களுக்கு இந்த வழுக்க விழும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது இந்த முடி அப்படிங்கிற இதை குடிக்கக்கூடிய கிரகம் வந்து சனி. ஏன்னா பார்த்தீங்கன்னா எப்போதுமே நான் தாடி வச்சிருப்பேன். இந்த கண்ணம்னு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சுக்கிரன். இந்த கண்ணத்து மேலே முடின்னு ஒருத்தர் உட்காந்துருக்கார் இல்லையா, இவர் சனி. இது சில பேருக்கு தாடி வச்சா செட் ஆகாது ஆண்களுக்கு, பார்த்துருப்பீங்க. அவங்க க்ளீன் ஷேவ்ல இருந்தால் எனக்கு நல்லா இருக்கு அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்னன்னா இந்த சுக்கிரனும் இந்த சனியும் சேர்ந்தால் அவர்களுக்கு பிரச்சனை, அதனால அவங்க க்ளீன் ஷேவ் பண்ணி எடுத்துடுறாங்க. எனக்கு இந்த சுக்கிரனும் சனியும் இணைவு இருந்தால் எனக்கு நல்லா இருக்கும். சில பேர் இந்த பிரெஞ்சு பியர்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு மட்டும் வச்சிருப்பாங்க. இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ராகுவினுடைய பகுதி. சில பேர் இந்த பிரெஞ்சு பியர்டு அப்படிம்பாங்க, இந்த இடத்துக்கு மட்டும் மீசை வச்சிருப்பாங்க. இதற்கு வந்து ராகுவுடைய ஏரியா. உங்களுக்கு ராகுவால நன்மை நடக்கும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் பிரெஞ்சு பியர்டு வைக்கலாம். சில பேருக்கு எனக்கு வச்சேங்க, அது வைக்கிற அன்னைக்கெல்லாம் அது ஏதாவது பிரச்சனை அப்படிம்பாங்க. அப்படின்னா உங்களுக்கு ராகு உல்டாவாக ஒர்க் அவுட் ஆகுறாரு அப்படின்னு அர்த்தம். சில பேருக்கு வந்து தலைமுடியை மறைச்சிருப்பாங்க. நானுமே தலைமுடியை மறைச்சிட்டேன், தாடி வச்சிருக்கேன். இதற்கு காரணமும் உண்டு. ரெண்டாவது, எனக்கு சனி பகவான் நன்மை கொடுக்கிறவராக இருக்கிறார், எனக்கு கிளீன் ஷேவ் பண்ண செட் ஆகாது. ஃபேஸ் அழகாக இருக்கும், ஆனால் பிரச்சனைகள் தடங்கல்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்.
ரெண்டாவது, ஏதாவது ஒரு இப்போ முகத்தில் தாடி இருக்கிறது என்னங்க ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு ஃபெயிலியரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இல்லையா? அப்போ இது வந்து கண் திருஷ்டியை குறைக்குது. இவங்க தாடி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது என் முகத்தில் உள்ள திருஷ்டியை இது குறைக்குது அப்படிங்கிறப்ப இது என்னை ப்ரொடெக்ட் பண்ணுது. அந்த காரணத்தினால இந்த முடியை நான் வந்து தாடியை நான் வச்சுருக்கேன். சில பேருக்கு இந்த நான் மீசை வச்சுருக்கேன் இல்லையா, யாருக்கு சுக்கிரன் அப்படின்னாலே தன்னை அலங்கரித்து கொள்வது அப்படின்னு அர்த்தம். ஸோ எனக்கு இந்த சுக்கிரனும் சனியும் இணைவு ஒரு அலங்காரம் படுத்திக்க நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக முறுக்கு மீசை வச்சுருக்கேன். இல்லைன்னா இந்த மீசையுமே ஆண்கள் எடுத்துடலாம். இது செட் ஆகலை, இந்த இணைவு உங்களுக்கு பிரச்சனைனா இதையுமே எடுத்துடலாம். அதே மாதிரி அந்த காலத்தில் நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க நல்லெண்ணெயில். நல்லெண்ணெய், இந்த எள்ளு கருப்பாக இருக்கிற எல்லாமே சனி பகவானை குறிக்கக்கூடியது. நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலே உங்களுடைய ஹேர் ஃபால் குறையும். இதுக்கு என்ன காரணம்னா, முன்னையே சொன்ன மாதிரி இந்த முடினா சனி பகவான், அவர் அங்கே ஸ்ட்ராங் ஆயிடுவார். அதனால உங்களுக்கு முடி கொட்டாது. ரெண்டாவது, கருப்பாக இருக்கிற எல்லா பொருளுமே உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கணும். ஓகேங்களா? கருப்பட்டியுமே உங்களுக்கு உடம்பு குளிர்ச்சி தான். பனைமரத்தில் இருக்கிற எல்லாமே குளிர்ச்சி தான். ஈவன் கருப்பு கலருமே உங்களுக்கு குளிர்ச்சி தான். இது என்னன்னா அப்சர்வ் பண்ணும். அந்த அப்சர்வ் பண்ணுறங்காட்டி இது குளிர்ச்சி. ரெண்டாவது, இந்த உடம்பு குளிர்ச்சி ஆயிட்டா முடியோட வேர்க்கால்கள் உதிராது. அந்த வேர்க்கால்கள் வலுவாக இருக்கும். இதனால உங்களுக்கு ஹேர் ஃபாலிங் வந்து தடுக்கும். உங்களுக்கு முடி கொட்டுறதை தடுக்கணுமா? நல்லெண்ணெய் தேய்ச்சி சனிக்கிழமை சனிக்கிழமை குளிங்க. அம்மாவாசைக்கு குளிங்க. சில பேர் அவங்க பர்த்டே அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. குளிக்கக்கூடாது. இங்கே ஏன் எண்ணெய் தேய்க்கணும் அப்படின்னா, அமாவாசை அன்னைக்கு எண்ணெய் தேய்ப்பாங்க. அமாவாசைங்கிறது ஒரு இருள். அந்த இருள் இப்போ நம்ம மேலே விழப்போகுது. எண்ணெய் தேய்ச்சிட்டோம் அப்படின்னா என் மேலே அந்த இருள் விழாது. பட் நீங்கள் உங்கள் பர்த்டே அன்னைக்கு ஏன் எண்ணெய் தேய்க்கணும்? உங்கள் பிறந்த நாள் அன்னைக்கு தான் அந்த நட்சத்திரத்தின் ஒளி உங்கள் மேலேயே விழப்போகுது. அதுக்கு மேலே நீங்கள் எண்ணெய் தேய்ச்சிட்டிங்கன்னா அந்த ஒளி உங்களுக்கு ரிசீவ் ஆகாது. அப்போ இங்கே ஒரு தடை ஏற்படும். அதனால பிறந்த நாள் அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வேண்டாம். மீதி எல்லா அமாவாசை அன்னைக்கும் சனிக்கிழமையும் நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஹேர் ஃபால் வராமல் இருக்கும். முன்னோர்கள் பண்ணது, இவங்க பிறக்கும் போதே ஒருவேளை சூரியன் கேது இணைவு இருக்குது, அது லக்னத்திலேயே இருக்குது அப்படின்னா தலையை பாதிக்கும். அப்புறம் தலைங்கிறது பிரதானமாக முடி. அந்த முடியை ஒருத்தவங்களோட உடல் வாகு அப்படிங்கிறதே உங்கள் லக்னத்தில் தான் தீர்மானிக்கப்படும். லக்னத்திலேயே இருக்குது, இல்லை லக்னத்தில் சனி இருக்குது, இந்த சனியை வந்து சூரியன் கேது பார்க்குறாரு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கனெக்ஷன் இருக்கும்போதும் உங்களுக்கு ஹேர் ஃபால் ஸ்டார்ட் ஆகும். அதுவும் இளம் வயதிலேயே ஸ்டார்ட் ஆகும். இது இளநரை, இள வயதிலேயே முடி கொட்டுறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் ஏற்படுத்தும். இப்போ என்னன்னா, இவங்க ஜாதகத்தில் இந்த சனியை வலுப்படுத்திட்டா இவங்களுடைய தலைமுடி அடர்த்தியாக வளர ஆரம்பிச்சிடும். எந்த அளவுக்கு நீங்கள் ஹேர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்களோ சனி பகவானுக்கு இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்கள் hair growth உங்கள் லைஃப்பில் நிச்சயம் இருக்கும். வானியல், ஜோதிடவியல். இந்த ஜோதிடவியல் வர்றதுக்கு முன்னால் வானியல் மட்டும் இருந்தாங்க. இந்த வானியலில் சிறந்து விளங்கியவர்கள் தான் கிரேக்கர்கள். இந்த ஜோதிடத்தையே, ஜோதிடத்தின் முன்னோடி கிரேக்கர்கள்னு ஒரு வரலாறு இருக்குது. ஆனாலும் அதற்கு முந்தைய ஒரு வரலாறு இருக்குது. அந்த கிரேக்கர்கள் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கிருந்து கற்றுக்கிட்டு போய் அதன் பிறகு அவர்கள் பெரிய ஆள் ஆயிட்டாங்க. உதாரணத்துக்கு இந்த கும்ஃபு கலை மாதிரி. இன்னைக்கு கும்ஃபு கலை சைனாவில் பிரபல்யமாக இருக்குது. ஆனால் அதை தோற்று வச்சது யாருன்னு பார்த்தா நம்ம தமிழால். நாம விட்டுட்டோம், அதை கற்றுக்கிட்டு போய் அவங்க பெரிய ஆள் ஆயிட்டாங்க. இன்னைக்கு கும்ஃபு எந்த நாட்டில் அதிகமாக இருக்குன்னு கேட்டால் சைனா அப்படின்னா ஆரிஜின் நாம. ஆனால் நம்ம உரிமையை கொண்டாட முடியாது. இதை மாதிரி கிரேக்கர்கள் இங்கிருந்து கற்றுக்கிட்டு போன கலையை வச்சு மிகப்பெரிய ஜோதிடத்தில் சாம்ராஜ்யமே அமைச்சிட்டாங்க. வரலாறுலேயே அவங்க தான் முதல் இடத்தையும் பதிச்சுட்டாங்க. ஆனால் அவங்க இங்கே வந்து தான் இந்த கலையை கற்றுக்கிட்டே போனாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, முதல்ல இந்த ஜோதிடத்தை அவங்க எப்படி ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் நாகர்கள் அப்படின்னு ஒரு கூட்டம் மக்கள் இருந்தாங்க. இந்த நாகர்கள் ஒரு கிரகங்களை வாட்ச் பண்ணுறதுக்கு தன்னுடைய மொத்த வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிருந்தாங்க. உதாரணத்துக்கு நான் வந்து சனி பகவான், அந்த சனி கிரகத்தை மட்டும் வாட்ச் பண்ணுறேன்னா, நான், என் பையன், அவனோட பையன் எல்லாருமே சேர்ந்து அந்த ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம். இன்றைக்கி நான் என் முழு வேலையுமே அந்த கிரகம் எங்கெல்லாம் நவருதுன்னு சொல்லிட்டு அதை பார்த்து அதை குறிப்பு எழுதி வச்சிருவேன். நான் சாப்பிட போனேன்னா என்னோட அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு இது வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன், அடுத்த மூவ்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீ நோட் பண்ணு கொடுத்துருப்பேன். இதை ஒரு வருட கணக்கில் எடுக்கணும். 10 வருஷம் 15 வருஷம் எடுத்து இந்த டேட்டாவை அவங்க சப்மிட் பண்ணுவாங்க. இந்த கிரகத்தை நான் வாட்ச் பண்ணேன். இப்படியே மொத்த கிரகத்துக்கும் ஒவ்வொரு ஆள் நியமித்து இவங்க கொடுத்த டேட்டா படி தான் ஒரு சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி நகர்றதுக்கு 2.5 வருஷம் டைம் எடுத்துக்கிறார். சூரியன் மாதத்துக்கு ஒவ்வொரு கட்டமாக நகர்றார். இப்படி இவங்களோட ஸ்பீடு எவ்வளோ, இவங்க எவ்வளோ நாள் டைம் எடுத்துக்கிறாங்க, எங்கே இவங்களுடைய ஒளி உச்சம் அடையுது, எங்கே ஒளி நீச்சம் அடையுது. நீச்சம் அப்படின்னா என்னன்னா, பூமியின் சுற்றுவட்ட பாதையிலிருந்து ஒரு கிரகம் வெகு தூரத்துக்கு போயிட்டா அதுக்கு பேர் நீச்சம். பூமிக்கு மிக அருகாமையில் ஒரு கிரகம் வரும்போது அதன் பேர் உச்சம். அருகாமையில் வந்துருச்சுன்னா அதனுடைய ஒளி ரொம்ப சீக்கிரமாக இந்த பூமிக்கு கிடைச்சிரும். அப்போ அதனுடைய பலன் அதிகமாக கிடைக்கும். இதுக்கு பேர் உச்சம் நீச்சம். இது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சாங்க. இதற்கு அவங்க வாழ்க்கையே அர்ப்பணிச்சாங்க. இதே மாதிரி கணியர்கள் அப்படின்னு ஒருத்தங்க இருப்பாங்க. நானுமே இந்த ஆஸ்ட்ராலஜிக்கு வர்றதுக்கு முன்னாடி கணியன் அசோக் அப்படின்னு வைக்கலானுமே நானுமே யோசிச்சேன். நியூமராலஜி படி தான் அசோகா அப்படின்னு வச்சுருக்கேன். ஜோதிடத்தில் ஃபஸ்ட்டு இந்த 7 கிரகங்கள் மட்டும்தான் இருந்துச்சு. இந்த 7 கிரகங்களுக்கும் இவங்க ஒரு கால்குலேட் கிரியேட் பண்ணி ஜோதிடத்தை எழுதி பண்ணாங்க. ஆனாலுமே தப்பு நடந்துச்சு. எங்கே தப்பு நடக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. ஒரு குறிப்பிட்ட பீரியட்ஸில் தப்பு நடக்குது, அப்போ இந்த இடத்துக்கு என்னமோ இருக்குது, கிரகம் கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த நிழல்ங்கிறது கண்ணுக்கு தெரியல, அப்போ இந்த இடத்துக்கு என்னமோ இருக்குதுன்னு மட்டும் வச்சாங்க. ரெண்டாவது இதில் ஒரு அறிவியல் பூர்வமான கேள்வி என்னன்னா, இந்த பிரபஞ்சம்ங்கிறது இருட்டில் இருக்கு, இந்த ராகு கேதுங்கிறது நிழல், அதுவும் இருட்டு. ஒரு இருட்டு பேக்ரவுண்டில் இன்னொரு இருட்டை வச்சா எப்படி உங்களால் கண்டுபிடிக்க முடியும்? இது ஒன்னோட ஒன்றா மெர்ஜாயே இருக்குது. இப்போ நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அதை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த பாதிப்பு எத்தனை நாளைக்கு இருந்துச்சுன்னு அவங்க கண்டுபிடிச்சாங்க. அப்போ 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகுது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. ரெண்டாவது, இப்போ என்ன ரேடியேஷனில் விழுது.
இருக்குதுன்னா இந்த 30 டிகிரியில் எத்தனை டிகிரி இது ஆக்குப்பை பண்ணுச்சு, அப்போ தான் அது எவ்வளோ பெருசு இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ தான் அது எவ்வளோ தூரத்திலிருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க முடியும். அப்போ அதனுடைய சைஸை கண்டுபிடிச்சாங்க. அதை கண்டுபிடிச்சி இப்போ 2 இருட்டு இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இங்கே ஒரு இருட்டு இருந்தால் அதை நேர் 180 டிகிரியில் இன்னொரு இருட்டு இருக்குது, இது நிழல்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. எதோட நிழல்னு இப்போ கண்டுபிடிக்கணும். பூமிக்குன்னு ஒரு சுற்றுவட்ட பாதை நீள்வட்டம் இருக்குது, சந்திரனுக்கு ஒரு நீள்வட்டம் இருக்கும். இந்த ரெண்டும் ஒரு இடத்துல கண்டிப்பாக வெட்டும். ஓகேங்களா? இந்த ரெண்டு இடத்துலையும் இப்போ இங்கே ஒரு இடத்துல வெட்டுனா இங்கே ஒரு இடத்துல வெட்டும். இந்த ரெண்டு இடத்துல இந்த நீள்வட்டங்கள் வெட்டும் போது இந்த இடத்துக்கு ஒரு நிழல் உருவாகுது. இந்த நிழல்ல ஒரு நிழல் வந்து சூரியனை மறைக்குது, இன்னொரு நிழல் வந்து சந்திரனை மறைக்குது. இந்த சூரியனை ஒருத்தர் மறைக்கிறார் பார்த்தீங்களா, ராகு. சந்திரனை மறைக்கிறவர் கேது. இந்த ரெண்டு நிழல்களும் இப்போ இந்த லைட்டு, இப்போ இங்கே ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் இப்படி லைட்டை இப்படி மேலே தூக்கணும்னா இந்த நிழல் வந்து இப்படி லைட் இப்படி ஏறுதுன்னா நிழல் இப்படி வரும். இப்போ ஒளியுள்ள கிரகங்கள்லாம் இந்த கிளாக் வைஸ் ரவுண்ட் அடிக்கும்போது இந்த நிழல் கிரகங்கள் ஆன்டி கிளாக் வைஸ் இப்படி சுற்றிட்டு இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஒளி இப்படி நகரும் போது இது ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் நகரும். அப்போ ஒரு சில 7 கிரகங்கள்லாம் இந்த மாதிரியெல்லாம் நகர்ந்துட்டு இருந்தாங்க. இவங்க 2 பேர் மட்டும் இந்த பக்கம் நகர்ந்துட்டு இருந்தாங்க. இதையும் கண்டுபிடிச்சாங்க, இவங்க வலப்புறமாக சுற்றுறாங்களா, இதை கண்டுபிடிச்சி இப்போது இதனால இவங்க ஒவ்வொரு ராசிலையும் எத்தனை வருடங்கள் இருக்காங்க, இவங்க என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிலையும் கொடுக்குறாங்க, இதையும் கண்டுபிடிச்சாங்க. இது எல்லாத்துக்கும் முன்னோடி ஆஸ்ட்ரானமி. நீங்கள் ஜோதிடத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி ஆஸ்ட்ரானமியை படிக்கணும். இதை ஆஸ்ட்ரானமியை படிச்சுட்டா என்ன ப்ளஸ்னா, இது மூட நம்பிக்கைன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. ஆஸ் பர் the science நீங்கள் ஜோதிடத்தை ப்ரூஃப் பண்ண முடியும். நான் இவ்வளோ ஒரு ஷார்ட் டேர்ம் பீரியடில் இந்த வளர்ச்சி அடைஞ்சதுக்கு காரணமும் ஆஸ்ட்ரானமி படி இந்த ஜோதிடத்தை விளக்கிய ஒரே காரணத்துக்காக என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் மக்கள்கிட்ட எளிமையாக சென்றடைஞ்சிருச்சு. ராகு கேதுங்கிறது ஒரு நிழல். இந்த நிழல் யாருக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வெயிலில் சுற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிழல் வேணும். ஓகேங்களா? ஒரு செடி வளருதுன்னா அதுக்கு நிழல் தேவையில்லை. உங்கள் லக்னத்தில் நிழல் இருந்துச்சுன்னா என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும்? உங்கள் லக்னங்கிறது உங்கள் உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். லக்னத்திலேயே ராகு இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உயிர், உங்கள் தலை, உங்கள் கண், மூக்கு, இஎன்டி பிரச்சனைகள் இதை ஏற்படுத்தும். நீங்கள் கேட்ட மாதிரி திருமணத்துக்குன்னு ஒரு தடையை விதிக்கணும் அப்படின்னா லக்னத்தில் ஒரு கிரகமோ 7ல் ஒரு கிரகமோ இருக்கணும். இப்படி இருந்துட்டா இங்கே 7ங்கிற திருமண ஸ்தானம் பாதிக்கப்படும். ஜோதிடப்படி 7ங்கிற அந்த திருமண ஸ்தானத்தில் ஒரு அசுப கிரகம் வந்து நின்றுட்டா அந்த ஸ்தானம் கெட்டு போய்விடும் அப்படிங்கிறது தான் இங்கே ஐதீகம். இதுதான் வரலாறுமே. அப்போ அந்த கரெக்டாக அந்த திருமண ஸ்தானத்தை உங்களுக்கு வலிமை இழந்து போக பண்ணிடுது. இந்த இருட்டு என்ன பண்ணுச்சுன்னா இங்கே வரக்கூடிய ஒளி அனைத்தையும் தின்றுச்சு. இப்போ நான் கருப்பு ட்ரெஸ் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த கருப்பு என்ன பண்ணுன்னா இங்கே இருக்கிற அனைத்து ஒளியும் இது ரிசீவ் பண்ணிக்கிட்டு இருக்கும். இது உண்மையாலுமே இது ரிசீவ் பண்ணுமான்னு கேட்டால் இந்த ஆக்ஷன் தான் உங்கள் கண்ணு கருவிழிக்குள்ளே நடக்குது. நம்ம கருவிழி கருப்பாக இருக்கிறங்காட்டி இங்கே இருக்கிற மொத்த லைட்டு இந்த கருப்பு எடுத்துட்டு போகுது. இந்த ஆக்ஷன் இங்கே மட்டும் இல்லை, அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்திலும் இருக்குது. நாங்கள் இப்போ இதே ஆக்ஷன் இந்த அண்டத்தில் எங்கே நடக்குதுன்னா பிளாக் ஹோலில் நடக்குது. நாம் இங்கே எக்ஸ்ட்ரா ப்ரொடியூஸ் பண்ணுற எல்லா லைட்டும் பிளாக் ஹோலை நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு அந்த ஒளி என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா காணாமல் போச்சு. இந்த இருட்டு, மை இருட்டு, இந்த ஒளி எல்லாத்தையுமே சாப்பிட்டுருச்சு. அப்போ இந்த இருள் ஒரு லைட்டு பக்கத்தில் ஒரு இருளை கொண்டு வந்து வச்சோன்னா மொத்த லைட்டு இதுக்குள்ளே போய் காணாமல் போயிடும். ஒளி இல்லை அப்படின்னா இந்த ஆட்டமில் எல்லாமே செயலிழந்து போயிடும். அப்போ அவனுக்கு அதில் குறைபாடு வரும். இதைத்தான் தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி இது குறைபாடு. இப்போ தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த கிரகத்தினால உங்களுக்கு வரக்கூடிய நன்மை தடைபட்டுருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த தடைக்கு பேர் தான் தோஷம். இதை எப்படி நிவர்த்தி செய்யலாம் அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரங்கள் கூறியிருக்காங்க. அதன்படி இந்த பரிகாரங்கள் எல்லாம் நீங்கள் செய்யும்போது இந்த தோஷங்கள் எல்லாமே இங்கே நிவர்த்தி ஆக்கப்படுது. நன்றி.